வணக்கம், Nakkeeran TNPSC YouTube சேனலில் TNPSC Group 2 Group 4க்கு ஜிகேக்கான syllabus wise test batch இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜனவரி 13லேருந்து இதற்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இன்னிலேருந்து இது பே பண்ண லாஸ்ட் டேட்டும் இன்றைக்கி தான். கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பைலிங்குவல் இருக்கும், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். மொத்தம் இந்த ஷெடியூலில் உங்களுக்கு 50 டெஸ்ட்டு நடக்கும். அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம். ஓகேங்களா? நோட்டீஸ் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எக்ஸ்ட்ரா வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த ஷெடியூலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த 50 டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த டீட்டெயில் பார்க்கலாம். ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம வந்து நாலாக பிரிச்சிருப்போம். ஜிகேவை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்ட்ரி அப்படின்னா ஹிஸ்ட்ரி நாலாக பிரித்து 4 டெஸ்ட்டு, அது இல்லாமல் ஹிஸ்ட்ரிக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட். அதே மாதிரி தான் ஒவ்வொரு யூனிட்டும். பாலிட்டி அப்படின்னா பாலிட்டி நாலாக பிரித்து 4 டெஸ்ட் நடக்கும். அது இல்லாமல் பாலிட்டிக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட். இதே மாதிரியே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு நடக்கும். லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 50 டெஸ்ட் இருக்கும். அதாவது ஜிகேயில் மொத்தம் 10 யூனிட் இருக்கும். நம்ம அதில் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வச்சாச்சு. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது. ஓகேங்களா? இந்த 50 டெஸ்ட்டுமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக டெலிகிராம் குரூப்பில் சென்ட் பண்ணுவோம். இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் படி உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? நைட்டு 7:30க்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். 1 ஹவருக்கு அப்புறம் 8:30க்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்னென்ன படிக்கணும், என்னென்ன புக்கை ரெஃபர் பண்ணணும், எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த ஷெடியூல்லே கீழே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? வேர் டு ஸ்டடி PDF இந்த ஷெடியூல்லே உங்களுக்கு அட்டாச் ஆகிருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்க்கு இந்த ஷெடியூலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு அடுத்து பார்க்கலாம். இந்த 50 டெஸ்ட்டுக்கும் சேர்த்து ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபா தான். GPay number, PhonePe number 6381689547 அல்லது 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து நீங்கள் அதே நம்பருக்கு டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. உங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து Screenshot அனுப்பும்போது நாங்கள் உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் படி நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஆன்சருக்கு 1 ஹவருக்கு அப்புறம் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுப்போம். ஓகேங்களா? ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும். நம்ம தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். அந்த 50 டெஸ்ட்டு நீங்கள் ஃபுல்லாக அட்டன் பண்ணி முடிக்கும் போது கண்டிப்பாக ஜிகேல நீங்கள் ஓரளவுக்கு மேக்ஸிமம் நல்லா ஒரு 80-85 கொஸ்டின்ஸ் போடுற அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. கரெக்டாக அந்த பேட்சை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஜிகேல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, உங்களுக்கு வேறு எதனும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் 6381689547 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.